அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், வ அம்ம சுஜூது ஃபஜ்தஹிது ஃபித் துஆ ஃபகமினுன் ஐ யுஸ்தஜாப லக்கும். சஜ்தாவில் அதிகம் துஆ செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள், ஏனெனில் அது துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான நேரமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ ஹர்ரம அலன் நாரி அன் தஅகுல அஸர சுஜூத். அல்லாஹ் நரகத்திற்கு சஜ்தாவின் உறுப்புகளை தீண்டுவதை தடை செய்துள்ளான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரி முஸ்லீமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.